இன்றைக்கி நம்ம வந்து தட்டாம்பயிர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தட்டாம்பயிரை வறுத்துக்கிறோம். இதை நல்லா பிடைச்சிட்டு கல் தூசி ஏதாவது இருக்கும், அதெல்லாம் பார்த்து தான் வறுக்கணும். தட்டாம்பயிரை வந்து நம்ம வறுத்துட்டோம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சு குக்கரில் போடுறோம். குக்கரில் தான் வேக வைக்கணும் பயிரை. அதில் போட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு, இந்த பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். தண்ணி ரொம்பையும் ஊற்றிடக்கூடாது. ஒரு இந்த தட்டாம்பயிறு முங்கணும். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடணும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தட்டாம்பயிறு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகா 4, பச்சை மிளகா பழுத்துருச்சு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் நம்ம வந்து குழம்புல போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து நம்ம குழம்பு மசாலா பொடி போடுறோம். நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான் இது. வந்து எப்பயுமே நாம் போடுறது தான். குழம்பு பொடி போட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுறோம். உப்பு போட்டுட்டு நம்ம தண்ணியை வந்து ஊற்றி நல்லா அந்த காயை வேக வைக்கணும். கத்திரிக்காய் வந்து நல்லா குழையா, கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லாவே வெந்து வந்துடணும். முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வேக வச்சோம், நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம தட்டாம்பயிறு அவிய வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அதில் ஊற்றிடுறோம். நல்லா அவிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஒரு விசில் தான் வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. இந்தா அழகாக நசுக்கி பார்த்தோம்னா பூவாக வெந்துடும். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கூட ஒரு விசில் வைப்போம்னு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப கூழ் மாதிரி ஆயிரும். சாம்பார்னாக்கா போயிடும் குழம்பு. இப்படி பயிர் முழுசு முழுசாக கிடக்காது. பயிர் இந்த மாதிரி முழுசாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு விசில் மட்டும்தான் வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. இதை வந்து நல்லா அதில் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம புளி ஊற்றுறோம். புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுறோம். இது வந்து நல்லா வந்து கொதித்து வேகணும். இப்போ குழம்பு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக கொதித்து வந்திருக்கு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் சீரகம் அதை வந்து ஊற்றிடுறோம். நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினாதான் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி போல் இருக்கும். நம்ம தட்டாம்பயிரை வந்து குழைய விடலைல்ல, குழைய விட்டுட்டோம்னா நமக்கு வந்து குழம்பு கொல கொலன்னு ஆயிரும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு பயறு வேணும் அப்படின்னா நம்ம வந்து குழைய விட்டுறக்கூடாது. எண்ணெயை காய வச்சுருக்கோம். இப்போ வந்து கடுகு போடுறோம்.
புளிக்குழம்புங்கிறதுனால வெந்தயம் போடுறோம். நம்ம எப்பயுமே கடுகு வெந்தயமெல்லாம் போடணும். புளிக்குழம்புனாலே போட்டுறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போடுறோம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போடுறோம். இது நல்லா நல்லா பொன்னிறமாக வந்த உடனே அப்படியே தூக்கி குழம்புல ஊற்றிடணும். இப்போ வந்து இதை அப்படியே குழம்புல தூக்கி ஊற்றுவோம். நல்லா ஊற்றி அப்படியே கிண்டி விட்டுறணும். நல்லா இதில் இந்த சட்டியில் குழம்பு இருக்குது, தாளித்ததெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, அதையும் நல்லா தூக்கி எடுத்து அலசி விட்டு ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டோம்னா குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அடுப்பை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தட்டாம்பயிர் குழம்புக்கு வந்து மாம்பழம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாம்பழம் வந்து எல்லா குழம்புக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்படி புளிக்குழம்புகளுக்கு மாம்பழம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மாம்பழம், அப்பளம், கேரட்டு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்லாம் புளிக்குழம்புகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கிடக்கிற பயிர்களை எடுத்து நல்லா சாப்பிட்லாம். காய் கிடக்கு, கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் கிடக்கு, அதையும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.